இஸ்ரேல் என்றொரு நாட்டின் உருவாக்கத்திற்கு அமைப்பு மேற்கொண்ட கடுமையான பிரியத்தனங்களும் அதனது மூலோபாயங்களுமே காரணம் என்பது யாவரும் அறிந்த உண்மை இஸ்ரேல் என்றொரு தேசத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் முன்னகத்திய மூலோபாயங்களும் தந்திரோபாயங்களும் ஏராளம் வரலாற்றில் கையாண்ட நுணுக்கங்கள் பற்றி அவ்வப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது நாம் இந்த நிகழ்ச்சிகள் பார்த்து வருகின்றோம் இஸ்ரேல் என்ற தேசம் உருவாகுவதற்கு காரணமாக அமைந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம் உலகம் முழுவதிலும் குறிப்பாக ஐரோப்பா முழுவதிலும் யூதர்கள் பல்வேறு துன்புறுத்தல்களை சந்தித்து வந்ததை தொடர்ந்து யூதர்களுக்கு என்று தனியான ஒரு தேசம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் சியோனிச அமைப்பு என்பதை முன்னர் ஒரு நிகழ்ச்சியில் விரிவாக பார்த்திருந்தோம் உருவாகி யூதர்களுக்கான தாயகத்தை அமைக்கும் பணி மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் யூதர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசம் என்று அவர்கள் கூறுகின்ற கானான் தேசம் அதாவது படஸ்தீனம் துருக்கியின் ஒட்டுமான் பேரரசின் கீழ் இருந்தது அதனால் படஸ்தீனத்தை தமது தாயகமாக அடைவதில் உள்ள சிக்கல்களை கருத்தில் அடுத்து வேறு சில நாடுகளில் யூதர்களின் தேசத்தை அமைப்பதற்கான பரிந்துரைகளை முன்வைத்திருந்தார் சியோனிசத்தின் பிதாமகரான தியோட ஹெர்சில் உகண்டா கென்யா அர்ஜென்டினா சைப்ரஸ் ஒசபத்தேமியா மொசாம்பிக் சீனாய் தீபகற்பம் போன்ற இடங்களில் யூத தேசத்தை அமைப்பதற்கான பிரீரணைகள் முன்வைக்கப்பட்ட போது அதனை முற்றாகவே நிராகரித்திருந்தார்கள் பெரும்பாலான யூத தலைவர்கள் யூதர்களுக்குான ஒரு தேசம் அமைவதாக இருந்தால் அது இஸ்ரேலின் கடவுளால் வாக்களிக்கப்பட்டு தாவீதினாலும் சாலமோனினாலும் ஆளப்பட்ட கானான் தேசத்தில்தான் அது அமைக்கப்பட வேண்டும் கானானை அதாவது பலஸ்தீனத்தை மையப்படுத்தி மூரோபாயங்களை திட்டுவோம் காய்களை நகர்த்துவோம் என்று முடிவெடுத்து செயல்பட ஆரம்பித்தார்கள் சியோனிஸ்டுகள் அவர்களது காத்திருப்பின் போது ஒரு அரிய வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தது அதுதான் முதலாம் உலக யுத்தம் முதலாம் உலக யுத்தத்தின் போது பிரித்தானியா தலைமையிலான அணிக்கு எதிரான ஜெர்மனி அணியில் நின்று யுத்தம் புரிந்து கொண்டிருந்தது ஒட்டோமான் பேரரசு யுத்தத்தின் ஒரு கட்டத்தில் ஜெர்மனியின் கரங்கள் ஊங்க ஆரம்பித்தன ஜெர்மனி பாரிய வெற்றிகளை பெற்றபடி ஐரோப்பாவின் பல பிரதேசங்களை கைப்பற்றிய போதுதான் ஒரு முக்கியமான சவாலை சந்தித்தது பிரித்தானியா பிரித்தானியாவை கிட்டத்தட்ட தோல்வியின் விளிம்புக்கு கொண்டு சென்ற சவால் என்று அதனை கூறலாம் அந்த காலகட்டத்தில் பிரித்தானிய படைகள் தமது பீரங்கிகளுக்கு அசக்டோன் என்ற ஒரு வகை வெடிபருந்துகளைத்தான் பயன்படுத்தி வந்தார்கள் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து பெறப்பட்ட ஒரு வகை மரங்களில் இருந்தே அந்த அசட்டோனை தயாரித்து வந்தார்கள் பிரித்தானியர்கள் முதலாம் உலக யுத்தத்தின் போது ஐரோப்பிய நாடுகள் பலவற்றை ஜெர்மனி கைப்பற்றி விட்டதால் தமது பிறங்குகளுக்கு தேவையான வெடிமிறந்த தட்டுப்பாட்டை பெருமளவில் எதிர்கொண்டார்கள் பிரித்தானிய படையினர் தோல்வி அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தது முதலாம் உலக யுத்தத்தில் பிரித்தானியா சந்தித்துக் கொண்டிருந்த பெரும் தோல்வியில் இருந்து பிரித்தானியாவை காப்பாற்றி அதனை ஒரு வெற்றியின் பாதையில் கொண்டு சென்றிருந்தவர் ஒரு யூத சியோனிஸ்ட் அவரது பெயர் வைஸ்மேன் சியோனிச அமைப்பின் முக்கியமான தலைவர்களும் ஒருவர் ரஷ்யாவில் பிறந்து சுவிட்சர்லாந்தில் கல்வி கற்று பிரித்தானியாவில் ஒரு ரசாயனவியல் விஞ்ஞானியாக கடமையாற்றி கொண்டிருந்த வைஸ்மேனை அணுகிய பிரித்தானியாவின் வழிவிவகார விவகார அமைச்சர் பல்பர் பீரங்கிகளை இயக்குவதற்கு தேவையான அசட்டோன் வடிமருந்தை தயாரித்து இப்படியாவது பிரித்தானியாவை தோல்வியில் இருந்து காப்பாற்றுமாறு வைஸ்மேனை கேட்டுக்கொண்டார் சோளம் விதைகளை கொண்டு வாருங்கள் என்று கூறிய வைஸ்மேன் மேன் சோளம் விதைகளில் இருந்து வழிவகுத்தார் வைஸ்மேன் தயாரித்து வழங்கிய சிந்தட்டிக் அசட்டோன் வெடிமருந்து கொண்டு முதலாம் உலகப் போரில் ஜெர்மனியை தோற்கடித்து வெற்றி கொண்டது பிரித்தானியார் பிரித்தானிய வழி அமைச்சர் பல்பருக்கோ மற்றற்ற மகிழ்ச்சி ஓடி சென்று வைஸ்மேனை கட்டி அணைத்து அவரை வாழ்த்தி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார் உங்களுக்கு என்ன வேண்டும் எவ்வளவு பணம் வேண்டும் என்ன பதவி வேண்டும் பிரித்தானிய அமைச்சரவையில் எப்படியான கௌரவ பதவி வேண்டும் என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள் தருவதற்கு பிரித்தானியா தயாராக இருக்கின்றது என்று கூறினார் வைஸ்மேன் ஒன்றியொன்றை தான் கேட்டார் எனது மக்களுக்கு ஒரு தாயகம் வேண்டும் யூதர்களின் தாயகத்தை யூதர்களுக்கு பிரித்தானியா வழங்க வேண்டும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் யூதர்கள் ஆண்ட தேசமான யூதேயாவையும் இஸ்ரேலையும் யூதர்களுக்கு பிரித்தானியா திருப்பி தர வேண்டும் இதுதான் வைஸ்மேன் பல்பரிடம் கேட்ட உரிய ஒரு கோரிக்கை முதலாம் உலக யுத்தத்தின் போது ஒட்டோமான் தேசத்தையும் தோற்கடித்து பலஸ்தீனத்தையும் கைப்பற்றியிருந்தது பிரித்தானியா அந்த பலஸ்தீனத்தை தான் பிரித்தானிய விழிவகார அமைச்சர் பல்பரிடம் தமது மக்களுக்காக கேட்டிருந்தார் ஆளுகையின் கீழ் யூதர்களுக்கான தாயகமாக அங்கீகரித்த பிரித்தானியாவின் பிரகடனம்தான் பல்பர் என்ற உலக பிரசித்தி பெற்ற பல்பர் பிரகடனம் உலகம் முழுவதிலும் உள்ள சியோனிசவாதிகள் தாம் வாழ்ந்த நாடுகளில் கடுமையாக உழைத்தார்கள் முடிந்தவரை கல்வி கற்றார்கள் அவர்களது பெருபேறுகள் அத்தனையையும் அவர்கள் வாழ்ந்த தேசங்களின் நன்மைகளுக்காகவே விதைத்தார்கள் ஆனால் அறுவடியை மாத்திரம் யூத தேசத்திற்காக பயன்படுத்திக் கொண்டார்கள் தங்களது பொருளாதாரத்தையும் மூளையையும் திறமையையும் தாம் வாழ்ந்த நாடுகளுக்கு வழங்கி அதனால் கிடைக்கின்ற பெருபேறுகளை யூத தேசத்திற்கு வழங்குகின்ற சியோனிசவாதிகளின் அந்த தந்துருபாயம் இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது சியோனிஸ்டுக்களின் இந்த செயற்பாடுகளை எப்படி வேண்டுமானாலும் நாங்கள் அழைத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் திறமை என்று அழைத்துக் கொள்ளலாம் பிரியாசு என்று அழைத்துக் கொள்ளலாம் புத்திசாலித்தனம் என்று அழைத்துக் கொள்ளலாம் ஊர்மம் என்று அழைத்துக் கொள்ளலாம் யூத விரோதிகள் அழைப்பது போன்று குள்ளநரை தந்திரம் என்று வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளலாம் ஆனால் இஸ்ரேலின் வெற்றியின் ரகசியம் இதுதான் கொஞ்சம் உள்ளே சென்று உற்று பார்த்தால் இந்த உலகமே யூதர்களின் எண்ணப்படியே இயங்கிக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கும் உலகின் கண்டுபிடிப்புகளில் அநேகமானவை யூதர்களின் கண்டுபிடிப்புகளாகவே இருப்பதை தேடிச் சென்று பார்த்தால் மாத்திரமே கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும் பிரித்தானியா அமெரிக்கா ஐரோப்பா போன்ற நாடுகளில் கண்டுபிடிக்கப்பட்ட பல வடிவங்களின் பின்னணியில் ஒரு யூதன் அதாவது ஒரு சியூமிசவாதி இருப்பதை கொஞ்சம் உள்ளே சென்று ஆழமாக பார்த்தால் மாத்திரம்தான் காணக்கூடியதாக இருக்கும் அணுகுண்டுகள் முதல் கூகுள் வரை உலகை இயக்குகின்ற அத்தனை காரியங்களுமே யூதர்களின் கண்டுபிடிப்புகள் தான் இதயத்தை இயங்க வைக்கின்ற பீஸ்மேக்கராக இருக்கட்டும் கொலரா தொற்று நோய்க்கான வேக்சினாக இருக்கட்டும் போலியோ வேக்சினாக இருக்கட்டும் லேசர் கதிர்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அயன் பேட்டரி ப்ரெஷர் பேண்டேஜ் மைக்ரோ மொபைல் போன்கள் கம்ப்யூட்டர்ஸ் கேமரா போன்ஸ் என்று மனித இனத்தை உயிர்ப்புடன் இயங்க வைக்கின்ற அத்தனை காரியங்களையும் கண்டுபிடித்தது யூதர்கள்தான் அதாவது சியோனிசவாதிகள்தான் தான் தங்களது இஸ்ரேலை அத்தனையையும் வைத்திருப்பதற்கு உலகம் முழுவதிலும் மாத்திரமல்ல இன்று வரை இஸ்ரேலை உயிருடன் வைத்திருப்பதும் உலகம் முழுவதிலும் உள்ள இந்த சியோனிசவாதிகள் தான் உலகின் ஒரு தரப்பு மிக மோசமாக வருகின்ற சியோனிசம் பற்றிய மேலும் சில தகவல்களை மற்றொரு சந்தர்ப்பத்தில் உண்மையின் தரிசன நிகழ்ச்சிகள் விரிவாகப் பார்ப்போம்